வணக்கம் மக்களே. கடவுள் நமக்கு கொடுத்த ஒரு வரம் சாபமாக மாறுச்சுன்னா எப்படி இருக்குன்னு நினச்சி பார்த்துருக்கீங்களா? அப்பேற்பட்ட ஒரு நிலையில தான் நம்ம இந்திய ஹோட்டல், அதாவது உணவகங்கள் நடத்தி கொண்டிருக்கிற ஹோட்டல் உரிமையாளர்கள் அந்த அவதியில் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன் நான் இந்த வார்த்தையை உபயோகிக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அவர்களுடைய வியாபாரத்திற்கு மிகவும் உந்துதலாக ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா அந்த swiggy, zomato அப்படிங்கிற இந்த ஆன்லைன் டெலிவரி பார்ட்னர்ஸ் தான். மிகப்பெரிய அளவில் இந்த ஹோட்டல்களுடைய வியாபாரம் வளர்ச்சி அடைவதற்கு மிகப்பெரிய ஒரு முக்கிய ஒரு உந்து சக்தியாக இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அது மிகையல்ல. ஆனால் அப்பேற்பட்ட டெலிவரி பார்ட்னர்களாகிய swiggy, zomato வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த உணவக உரிமையாளர்களுக்கு ஒரு மிகப்பெரிய சாபமாக மாறிக்கிட்டு இருக்கு, அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய தலைவலியாக மாறிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹோட்டலில் நம்ம சாப்பிட போகிறோம்னா அதிகபட்சமாக ஒரு 100 பேர் சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு தான் தற்போது இருக்கக்கூடிய ஹோட்டல்கள்லாம் இருக்கும். ஒரு மிகப்பெரிய பெருநகரங்கள்லேயே அவ்வளோதான் சாப்பிடலாம், அதுக்கு மேலாம் சாப்பிட முடியாது. எல்லாமே பார்சல் தான் வாங்கிட்டு போவாங்க. ஸோ எல்லாருக்குமே இந்த பார்சலை கொண்டு வீட்டிலே கொடுக்குறாங்க அப்படிங்கும்போது அவங்களுடைய வர்த்தகம் எவ்வளோ வளர்ச்சி அடையும் அப்படிங்கிறத பாருங்கள். மிகப்பெரிய அளவில் இந்த swiggy, zomato ஆப்பில் மிகப்பெரிய அளவில் பெருநகரங்கள் மற்றும் சின்ன சின்ன நகரங்களில் இருக்கக்கூடிய மக்கள் மிகப்பெரிய அளவில் ஆர்டர் பண்ணி அவங்க வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. இது அவங்களுடைய வர்த்தகத்தை மிகப்பெரிய அளவில் விரிவு செய்தது அப்படின்னு சொல்லலாம். அதுவும் குறிப்பாக கொரோனா போன்ற பேரிடர் காலங்களில் மிகப்பெரிய அளவில் இந்த ஆப் வந்து உதவியாக இருந்துச்சு அப்படிங்கிறதை நம்ம மறுக்க முடியாது. ஆனால் இப்பேற்பட்ட இந்த swiggy, zomato வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு அந்த ஹோட்டல் உரிமையாளர்களுக்கு ஒரு மிகப்பெரிய தலைவலி ஏற்படுறதுக்கு அந்த ஹோட்டல் உரிமையாளர்கள் அவங்களுடைய சங்கம் ஒன்று இருக்குது, National Restaurant Association of India அப்படின்னு சொல்லியிருக்கு, NRA. அதில் போய் வந்து முறையிட்டிருக்காங்க. அதனுடைய தலைவர் வந்து மத்திய அரசுடைய உணவு பாதுகாப்புத்துறை அமைச்சரை போய் பார்த்து பேசியிருக்காங்க. அந்த உணவுத்துறை அமைச்சர்லாம் போய் பார்த்து பேசியிருக்காங்க. அதாவது இந்த swiggy, zomato நிறுவனங்கள் எங்களுடைய வர்த்தகத்தை அழிக்க பார்க்கின்றன, மிகப்பெரிய அளவில் எங்களுடைய கஸ்டமர்களை அவர்கள் வளைத்து போட முயற்சி செய்கிறார்கள், இதனால் எங்களுக்கு மிகப்பெரிய அளவில் பொருளாதார இழப்பு ஏற்படும். ஏன்னா நாங்கள் மிகப்பெரிய அளவில் இந்த ஹோட்டலில் பரம்பரை பரம்பரையாக பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கோம், இதை விட்டால் எங்களுக்கு வேறு பிஸ்னஸ் தெரியாது. இந்த swiggy, zomato நிறுவனங்கள் எங்களுடைய கஸ்டமர்களுடைய எல்லா டேட்டாவையும் திருடிட்டாங்க, எங்களுக்கு எதிராக அவங்க வந்து வேலையில் இறங்கிட்டாங்க, எங்களுடைய தொழிலை அழிக்க பார்க்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை வந்து மத்திய அரசிடம் சென்று எடுத்து வைத்திருக்கிறார்கள். இதற்காக மிகப்பெரிய ஹோட்டல் செயின் ஆஃப் ஹோட்டல்ஸை நடத்தி கொண்டிருக்க மிகப்பெரிய ஹோட்டல் மில்லியனர்ஸ்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து அரசுடைய அந்த செக்ரட்டரியெல்லாம் போய் சந்திச்சிருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக இருக்குது. ஆனால் இதை மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் டிவியில் வந்து இதை வந்து ஒரு மிகப்பெரிய விவாதத்தை வந்து நடத்தலை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதற்கு மாறாக உப்புச்சப்பு இல்லாத விவாதங்களை வந்து இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் அந்த பிரைம் டைமில் நடத்தி கொண்டிருக்காங்க. ஸோ என்ன நடந்து கொண்டிருக்கு ஹோட்டல் தொழிலில்? swiggy, zomato உணவக உரிமையாளர்களுக்கும் என்ன பிரச்சனை? அதை தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
Swiggy, Zomato இதை தெரியாத தற்போதைய இளைய தலைமுறையே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எந்த ஃபோனில் உங்களுக்கு அப்பா அம்மா நம்பர் இருக்கோ, பொண்டாட்டி நம்பர் இருக்கோ, அவங்க கண்டிப்பாக இந்த Swiggy, Zomato அப்படிங்கிற இந்த ஆப் வந்து கண்டிப்பாக இன்ஸ்டால் பண்ணி வச்சுருப்பாங்க. எல்லா குழந்தைகளுக்குமே இந்த ஆப்பை பற்றி நன்றாக தெரியும். இப்பேற்பட்ட சூழ்நிலையில் இந்த app delivery, app based delivery, delivery partners அப்படிங்கிற இந்த பிஸ்னஸ், அதாவது குயிக் காமர்ஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த குயிக் காமர்ஸ் பிஸ்னஸ் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடைந்தது. அதுவும் குறிப்பாக இந்த கொரோனா பீரியடில் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடைந்தது. பல்வேறு எலக்ட்ரானிக் ரீட்டைலில் இருக்கக்கூடிய ஜெயன்ட்ஸ், அதாவது ஃப்ளிப்கார்ட் போன்றவர்கள்லாம் வந்து தற்போது இந்த டெலிவரி பார்ட்னர் அப்படிங்கிற இந்த டெலிவரி வியாபாரத்தில் குதிச்சிருக்காங்க. இது எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஆனால் இப்பேற்பட்ட சூழ்நிலையில் இந்த மிகப்பெரிய ஹோட்டல்களை நடத்தக்கூடிய நிறுவனங்கள், உதாரணத்துக்கு சரவண பவன், சங்கீதா, பல்வேறு நிறுவனங்கள் இருக்குது, அஞ்சப்பர், தலப்பாக்கட்டி, இந்த மிகப்பெரிய ஹோட்டல் உரிமையாளர்கள் இந்தியா முழுவதும் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு உண்டான ஒரு அமைப்பு தான் NRAI, National Restaurant Association of India. இதில் எல்லா ஹோட்டலுமே வந்து அவங்க வந்து அதில் வந்து உரிமை, அவங்க வந்து ஒரு உறுப்பினராக இருக்காங்க. அதற்காக அவர்கள் சந்தாதெல்லாம் செலுத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த அமைப்பு கடந்த வாரம் மத்திய உணவுத்துறை அமைச்சரை வந்து சந்தித்து மிகப்பெரிய ஒரு புகார் மனுவை கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த டெலிவரி பார்ட்னர்ஸ் ஆகிய Swiggy, Zomato எங்களுடைய வர்த்தகத்தை வந்து விழுங்க பார்க்கிறார்கள், எங்களுடைய கஸ்டமர்களை அபகரிக்க பார்க்கிறார்கள், எங்களை நடுத்தெருவில் நிற்க பார்க்கிறார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய கதறலை வந்து மத்திய உணவு அமைச்சர்கிட்ட வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க, வர்த்தகத்துறை அமைச்சர்கிட்ட வெளிப்படுத்தியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த Swiggy, Zomato எப்படி பிஸ்னஸ் பண்ணுறதுன்னு தெரியும். அதாவது ஹோட்டல், இந்த ஹோட்டல் கஸ்டமர் இப்படி தான் இருக்கும். இடையில வந்தது தான் இந்த Swiggy, Zomato. ஒரு மொபைல் ஆப் மூலமாக நமக்கு என்ன வேணுங்கிறத நம்ம ஆர்டர் பண்ணோம்னா அந்த தகவல் அந்த டெலிவரி பார்ட்னருக்கு போகும். அதாவது அந்த Zomato ஊழியருக்கோ Swiggy ஊழியருக்கோ அவர் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஹோட்டல், நம்ம எந்த ஹோட்டலை குறிப்பிட்றோமோ அந்த ஹோட்டலிருந்து உணவை வந்து நமக்கு வாங்கி கொடுவோம். அதற்கு வந்து ஒரு குறிப்பிட்ட கட்டணத்தை இந்த ஆப்புகள் வசூலிக்கின்றன. ஸோ இதில் தான் விஷயம் என்ன அப்படின்னா, தற்போதைய உலகத்தில் data mining, data collection, data theft அதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஸோ ஒரு மிகப்பெரிய இந்த வர்த்தகத்தை செய்யக்கூடிய இந்த Swiggy, Zomato போன்ற நிறுவனங்கள் வாடிக்கையாளர்களுடைய தரவை வந்து அந்த ஹோட்டல் உரிமையாளர்களுக்கு கொடுப்பதில்லை. இதுதான் இதில் மிக முக்கியமான விஷயம். அதாவது ஹோட்டல் உரிமையாளர்களை பார்த்தீங்கன்னா அவங்க மிகப்பெரிய அளவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இடத்த வாங்கி ஹோட்டலை கட்டி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் பண்ணி கிச்சனை அமைத்து மிகப்பெரிய அளவில் ஊழியர்களை பணிக்கு அமர்த்தி வாடகை கொடுத்து உணவை தயாரிக்கிறாங்க. இதுதான் அவர்களோட முக்கியமான விஷயம். ஆனால் எந்தவித மிகப்பெரிய ஒரு மூலதனமும் இல்லாமல் ஒரு ஆப், ஒரு மொபைல் ஆப்பை ஒன்று பல லட்சங்கள் இல்லை, ஏன்னா இப்போ இந்த மொபைல் ஆப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சில லட்சங்கள்லேயே டெவலப் பண்ணலாம். ஒரு ஐடியாவையும் ஒரு ஆப்பையும் கிரியேட் பண்ணி இவர்களுடைய தரவுகளை வந்து அந்த நிறுவனம் வந்து பெற்றுக்கொள்கிறது. உங்களுக்கு தெளிவாக புரியணும் மாதிரினா, இப்போது குமார்னு ஒருத்தர் மாதா மாதம் இந்த Swiggy Zomato ஆப்பில் ஆர்டர் பண்ணுறாரு, biryani, chicken biryani, mutton biryani, cool drinks ஏதோ ஆர்டர் பண்ணுறாருன்னா இந்த டீட்டெயில் எல்லாமே இந்த Swiggy Zomatoக்கு தான் தெரியும். ஸோ இந்த கஸ்டமருக்கு அவங்க வந்து அலர்ட் மெசேஜ் கொடுப்பாங்க, இந்த மாதிரி ஆஃபர் போயிட்டுருக்கு, நீங்கள் பிரியாணி சாப்பிட்ற ஆள் தானே, ஏன் ஒரு பிரியாணி லெஸ் ப்ரைஸில் கிடைக்குது, வாங்கி சாப்பிடுங்க. அவங்களுக்கு அந்த அலர்ட் மெசேஜை கொடுத்துட்டே இருப்பாங்க. இதனால் வந்து அவர்களுக்கு வந்து அந்த உணவை வாங்கணும், விற்க அந்த உணவை வாங்கி சாப்பிடணும், சலுகை விலையில் கிடைக்குது அப்படிங்கிற ஒரு ஆசை வந்து தூண்டப்படும். இந்த தரவுகள் எதையுமே வந்து இந்த உணவக உரிமையாளர்கள்ட்ட கொடுக்கறதில்ல. ஒருத்தர் ஆர்டர் பண்ணுறாருன்னா இந்த ஒரு மட்டன் பிரியாணி ஆர்டர் வேணும், என் ஆள் வந்து வாங்கிக்குவோம், அவ்வளோதான். அந்த உணவகத்துக்கு போகும், தலப்பாக்கட்டிக்கு போகும், அவன் போய் வாங்கிட்டு போவான். யார் ஆர்டர் பண்ணியிருக்கா, அவர் அட்ரஸ் என்ன, அவர் ஃபோன் நம்பர் என்ன, எந்த தெருவில் இருக்கார், அவர் கருப்பா சிவப்பா, அவர் மொபைல் நம்பர் என்ன, எல்லா டீட்டெயிலுமே இந்த Swiggy Zomato app நிறுவனங்கள்ட்ட தான் இருக்கும். அவர் ரெகுலராக எந்தெந்த கடையில் வாங்குறாரு, என்னென்ன ஐட்டம் சாப்பிட்றாரு, திங்கக்கிழமை என்ன சாப்பிட்றாரு, ஞாயிற்றுக்கிழமை என்ன சாப்பிட்றாரு, என்ன கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிறாரு, என்னெல்லா விஷயங்களும் அவர்கிட்ட தான் இருக்குது. ஸோ இதையெல்லாம் அடிப்படையாக வைத்து கொண்ட இந்த Swiggy Zomato நிறுவனங்கள் அவங்களாக இரண்டு ஆப்பை வந்து உருவாக்கிட்டாங்க. அதாவது Swiggy நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்நாக் அப்படின்னு ஒரு ஆப்பை வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. Zomato நிறுவனம் பார்த்தீங்கன்னா பிஸ்ட்ரோ அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்பை கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது இந்த ஸ்நாக் மற்றும் இந்த பிஸ்ட்ரோ அப்படிங்கிற இந்த இரண்டு ஆப்புல என்ன பண்ணுதுன்னா, உங்களுக்கு ஒரு இட்லி வேணுமா, உனக்கு நான் இட்லி தர்றேன். நார்மலாக நீ வந்து சரவண பவன்லேயோ இல்லை சங்கீதாலேயோ இல்லை முருகன் இட்லிலேயோ ஆர்டர் பண்ணால் உனக்கு வந்து 45 நிமிடம் ஆகும், ஒரு மணி நேரம் வரைக்கும் ஆகலாம். ஆனால் இந்த ஆப்பில் நீ ஆர்டர் பண்ணனா, அதாவது இந்த ஸ்நாக் பிஸ்ட்ரோங்கிற இந்த ஆப்பில் நீ ஆர்டர் பண்ணனா உனக்கு 15 நிமிடத்துலேயே வீட்டுக்கு வந்துடும். ஸோ அந்த இட்லி வந்து நீ எந்த கடையில் உள்ளதெல்லாம் கேட்கக்கூடாது, நான் உனக்கு இட்லி தந்துடுவேன், 15 நிமிஷத்துலேயே தந்துடுவேன். விலைகள்லையுமே அவங்க சில காம்ப்ரமைஸ்லாம் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலே இந்த மிகப்பெரிய ஹோட்டல்கள் வந்து மிகப்பெரிய அதிர்ச்சி உங்களுக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க மிகப்பெரிய லெவலில் இவங்களை சார்ந்தே இருந்துட்டாங்க இது நாள் வரைக்கும். இந்த மிகப்பெரிய மூலதனங்கள் போட்டு செயல்படக்கூடிய ஹோட்டல் இவங்களை நம்பியே இருந்துட்டாங்க. இப்போது இவன் கஸ்டமருடைய டேட்டாவெல்லாம் எடுத்துட்டு இந்த கஸ்டமர் இத்தனை மணிக்கு இது சாப்பிட்றான், அவனுக்கு ஏன் நம்மளே கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இவன் தனியாக கடையை போட்டான். யார்? Swiggyயும் Zomatoவும் தனியாக இன்னொரு ஆப்பை கிரியேட் பண்ணி அவங்க கடையை போட்டாங்க. இட்லியை மொத்தமாக வாங்கி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி அவங்க பிளானை போட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் இந்த ஹோட்டல் உரிமையாளருக்கு எரிச்சலையும் வந்து ஒரு மிகப்பெரிய ஏமாற்றத்தையும் ஏற்படுது. ஏண்டா என் கஸ்டமர் டீட்டெயிலை எனக்கே தராமல் நீ வந்து எங்களுடைய இதை வச்சு நீ பிஸ்னஸை பண்ணிவிட்டு இப்போ எங்கள் வயிற்றுலேயே அடிக்கிறியா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து அவங்களுக்கு வந்துருச்சு. இது வந்து மிகப்பெரிய அளவில் அவங்களுடைய எரிச்சலை கிளப்பி கோபத்தையும் கிளப்பிருச்சு. அதுதான் நிதர்சனம். அதான் உண்மையிலே நம்ம ஒன்று சொல்லுவோம் இல்லையா, நம்ம ஊரில் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கும் போதுன்னா தெரியாதவனை பார்ட்னராக சேர்க்காதடா அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் எல்லாம் பார்ட்னர்லாம் போகாதப்பா, லாபமோ நஷ்டமோ ஒன்னோட இருக்கட்டும் அப்படின்னு நம்ம ஊரில் இருக்க பெரியவர்கள் சொல்லுவாங்க.
எதற்கு அப்படின்னா, ஒரு பார்ட்னரை நம்ம உள்ளே சேர்க்குறோன்னா அவன் நல்லவனா கெட்டவனா, அவன் எப்போ எப்படி இருப்பான், அவன் குணாதிசயம் என்ன, அவன் குடும்ப பின்னணி என்ன, அவன் நிலவரம் என்ன, பைசா வச்சுருக்கானா இல்லை கடன் வாங்கிட்டு பிஸ்னஸை போடுறானா, இப்படி பல்வேறு விஷயங்களை ஆராய்ந்து தான் நம் முன்னோர்கள் சொன்ன விஷயம் அது. ஸோ இப்போ இந்த ஹோட்டல் நிறுவனங்கள்லாம் ஒருத்தன் ஆரம்பத்தில் வாலண்டியராக வந்து நான் வந்து உங்களுக்கு உங்கள் பொருளெல்லாம் விற்று தர்றேன், ஏன்னா உங்கள் ஹோட்டலில் நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க, எங்கள் ஆப்பில் இணைஞ்சுக்கோங்கன்னு சொல்லி இந்த வாலண்டியராக முதல்ல சென்றது தான் இந்த swiggy zomato நிறுவனங்கள். முதல்ல வாலண்டியராக போகும்போது எந்த கட்டணமுமே வசூலிக்கலை. இந்த ஹோட்டல்கள்லாம் இதில் இணைந்துக்குவோம், சரி இவன் தான் பைசா கேட்கலையே, நம்ம ஜாயின் பண்ணிக்குவோம், நம்ம பொருளை தானே அவன் விற்கிறான் அப்படிங்கிற உடனே எல்லாருமே ஜாயின் பண்ணாங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா லாபத்தில் சில பர்சன்டேஜ் அவங்க எடுத்தாங்க. டெலிவரிக்கு சார்ஜ் தனியாக கஸ்டமர்கிட்ட சார்ஜ் பண்ணாங்க. ப்ளஸ் அதுக்கு ஜிஎஸ்டிலாம் போட ஆரம்பித்தாங்க. இப்படி அவர்கள் படிப்படியாக தங்களை மெருகேற்றி கொண்டு வளர்ந்து விட்டார்கள். ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர பலம் புரிஞ்ச நிறுவனமாக ஆகிவிட்டார்கள். இப்போது பெருநகரங்களில் இருக்கக்கூடிய ஹோட்டல்களில் இந்த swiggy zomato இல்லைன்னா இவங்களுடைய பிஸ்னஸே மூடக்கூடிய சூழ்நிலைக்கு வந்துருச்சு. அதான் உண்மை. ஏன்னா இந்த ஹோட்டலில் டைனிங்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவு ஒரு 50-100 பேருக்கு மேலாம் உட்காந்து சாப்பிட முடியாது. ஆனால் பார்சல் நிறைய போயிட்டே இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த swiggy zomato நம்பி தான். ஸோ இந்த swiggy zomato தனியாக கடை போட்டாங்கன்னா இவங்க கடையெல்லாம் மூடிட வேண்டியதான் அப்படிங்கிற ஒரு பயம் இவர்களுக்கு வந்துருச்சு. ஆனால் உண்மையிலே இந்த பயம் வந்து ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய பயமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிந்து ஒரு ஒரு தொழிலதிபருக்கு ஒரு பாதிப்பு வருங்கும்போது அவர் பயப்பட வேண்டியதுதான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இது மிகப்பெரிய அளவில் அவரை வந்து பாதிக்குமா இந்த swiggy Zomatoவால், அதாவது அவர்கள் ஆரம்பித்த இந்த ஸ்நாக் பிஸ்ட்ரோ ஆப்பால் எல்லா நகரங்கள்லையுமே கொடுக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு நிறைய சிக்கல்கள் இருக்குது. என்ன எதுவாக இருந்தாலும் இந்த ஹோட்டல் உரிமையாளர்கள் சுதாரித்து கொள்ள வேண்டும். ஆரம்பத்தில் இந்த ஓலா ஊபர் என்ன பண்ணாங்க, காரில் அந்த கம்பெனிகிட்ட கிடையவே கிடையாது. எவன் கார் வச்சுருக்கானோ அவனெல்லாம் ஒரு ஆப்பில் கொண்டாந்து போடு, உனக்கு நான் ட்ரிப்பு தர்றேன், நான் சொல்கிறதா வாடகை, எனக்கு நீ இவ்வளோ கமிஷன் கொடுத்துடணும், ஜாயின் பண்ணுறதுக்கு இவ்வளோ தடை தரணும், இப்படிலாம் பல கண்டிஷன்களை போட்டு தான் இந்த பன்னாட்டு ஆப்புகள்லாம் வந்தது, ஓலா ஊபர்லாம் வந்தது. அதை எதிர்த்து மிகப்பெரிய அளவில் வந்து ஓட்டுநர்கள், கார் உரிமையாளர்கள்லாம் போராடினாங்க. ஸோ அதே இதுதான் தற்போது வந்து ரிப்பீட் ஆகியிருக்கு. ஹோட்டல் நிறுவனங்கள், அதாவது ஹோட்டல் பிஸ்னஸ் செய்யக்கூடிய அந்த தொழிலதிபர்களுக்கு ஏற்பட்டிருக்கு. ஸோ இதையெல்லாம் உணர்ந்து இந்த ஹோட்டல் உரிமையாளர்களுடைய அமைப்பு இருக்குல்ல, என்ஆர்ஐ, நீங்களே ஒரு ஆப்பை கிரியேட் பண்ணுங்கள். என்ஆர்ஐயே நீங்கள் ஒரு ஆப்பை கிரியேட் பண்ணுங்கள். ஒரு ஆப்பை கிரியேட் பண்ணுறதுக்கெலாம் இன்னும் பெரிய பல கோடிகள்லாம் ஆக போகிறது இல்லை. நீங்களாகவே ஒரு சென்ட்ரலைஸ்டாக ஒரு ஆப்பை கிரியேட் பண்ணுங்கள். நீங்களாகவே தொழிலாளர்களை பணிக்கு அமர்த்துங்கள். அப்படிங்கும்போது அந்தந்த ஹோட்டலுடைய தரவுகள், உங்கள் கஸ்டமர் என்ன வாங்குறாரு, மாதம் மாதம் அதே கஸ்டமர் உங்கள் ஹோட்டலில் என்ன வாங்குறாரு, எவ்வளோ குவான்டிட்டி வாங்குறாரு, அவர் ஒரு மாதத்துக்கு உங்கள்கிட்ட எவ்வளோ வாங்குறாருங்க, அந்த தரவுகள் உங்கள்கிட்ட கிடைக்கும், டேட்டாஸ் உங்கள்கிட்ட கிடைக்கும். ஸோ அடுத்தவனை நம்பி நம்ம என்றைக்குமே பிஸ்னஸ் பண்ணோம் அப்படின்னா இதுதான் கதி. அதற்கு ஒரு நல்ல உதாரணம் இந்த swiggy zomato அப்படிங்கிறது. ஸோ இனியாவது இந்த ஹோட்டல் வைத்து நடத்தி கொண்டிருக்கின்ற தொழிலதிபர்கள், இளம் தொழிலதிபர்கள், ஹோட்டல் பிஸ்னஸில் நடத்தணும்னு நினைக்கிறவர்கள், swiggy Zomatoவில் இணைய நினைக்கிறவர்கள், அட்லீஸ்ட் என் கடையில் யார் என்ன பொருள் வாங்குறா, அவன் ஃபோன் நம்பர் வேணும், எப்பப்போ வாங்குறான், அந்த டேட்டா என்கிட்ட வேணும்னு சொல்லி அடித்து கேளுங்க. இல்லை என்றால் அதில் சேராதீங்க. இல்லை என்றால் நீங்களே ஒரு ஆப்பை உருவாக்குங்க. அதுதான் நம்மளுடைய வேண்டுகோள். இது வந்து நம்ம ஒரு விழிப்புணர்வு பதிவாகத்தான் நம்ம இந்த வீடியோவை போடுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.